ஒரு ஆலயத்துக்கு பத்தாயிரம் காணிக்கை கொடுக்கணும்னு நினைக்கிற நீங்க உங்க வீட்டு பக்கத்துல தேவை இருக்கிற ஒருத்தருக்கு நூறு ரூபாய் கொடுக்கறதுக்கு யோசிக்கிறீங்க. இதுக்கு பேர் பக்தியா? இன்னும் சில பேரு தான் வேண்டுதலுக்காக பத்து ஆடை உணவா கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆசை இருக்கும், நம்ம வேண்டுதலை எப்படியாச்சும் நிறைவேற்றணும், அந்த பத்து ஆட்டை உணவா கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனா அவங்க வீட்டு பக்கத்துல ரொம்ப ஏழ்மையில இருக்கிறவங்க, ஒரு வேளை சாப்பாடு கூட கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு வாய் சாப்பாடு கொடுக்க யோசிக்கிற நீங்க உண்மையான கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களா? இதை கேட்கும்போது உங்களுக்கு எல்லாருக்கும் கோவம் வரலாம், என்னடா இவன் இப்படி பேசுறானே அப்படின்ட்டு. ஆனா எல்லா மதத்திலும் எல்லா கடவுளும் தெளிவா ஒண்ணு சொல்றாங்க, உங்க கண்ணு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ண முடியாத நீங்க கண்ணுக்கே தெரியாத எங்கேயோ இருக்கிற கடவுளை நீங்க எப்படி உண்மையா நேசிக்க முடியும்? இந்த மாதிரி அவங்களுடைய கண்ணு முன்னாடியே கஷ்டப்படுறவங்களை பார்த்து அவங்கள நேசிக்காம அவங்களுக்கு உதவி செய்ய முடியாம நான் கடவுளை மட்டும் உண்மையா நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு உண்மையான பக்தன்னு சொல்றதா இல்ல வேற என்ன சொல்றதான்னு நீங்களே முடிவு பண்ணுங்க.